Tiruttani அருகே தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென கார் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் காண்போம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை சிஎஸ்ஐ பேராலய கிறிஸ்துவ ஜெயசீலன் தனசேகர் சென்னையிலிருந்து இன்று காலை ஆந்திரா மாநிலம் நகரியில் சிஎஸ்ஐ தேவாலயத்திற்கு நடைபெறும் கிறிஸ்துவ விழாவில் பங்கேற்க சென்றனர். திருத்தணி அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அரசு கலைக்கல்லூரி அருகே சென்றபோது அவர்கள் பயணித்த கார் முன்பகுதியில் புகை வருவதை பார்த்து கார் ஓட்டுநர் சூசை என்பவர் காரை உடனடியாக நிறுத்திவிட்டு அதிலிருந்து மத போதகர்களை இறக்கிவிட்டு அதற்குள் காரில் இருந்து முன்பகுதியில் தீ பற்றி கொண்டு கொழுந்துவிட்டு எரிந்தது. தேசிய நெடுஞ்சாலையில் கார் எரிவதை பார்த்து வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக திருத்தணி தீயணைப்பு அலுவலகத்துக்கு தகவல் தெரிவித்தவுடன் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீரை பாய்ச்சி தீயை கட்டுப்படுத்தி முயற்சி செய்தனர். இருப்பினும் அதற்குள் கார் முற்றிலும் எரிந்து எலும்பு கூடாக காட்சியளித்தது. ஓட்டுநர் காரில் தீ பற்றி எரிந்து கொண்டு எரிந்து நாசமான சம்பவம் அதிர்ச்சி அதிர்ஷ்டவசமாக மத போதகர்கள் மூன்று பேர் உயிர் தப்பினர். இது குறித்து திருத்தணி காவல்துறையினர் விரைந்து வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.